வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஆறாவது நாள் பயிற்சி முடிச்சு ஒவ்வொருத்தராக வர்றாங்க. இப்போ என்ன சொல்ல போறாங்கன்னு பார்ப்போம். What is your name?
Kavin.
Kavin, have you slept well?
Yes.
Okay. Go and find out some person. Some person is having a garland made by a wood. Made by a wood. That garland contains small pieces of wood, fifty-four numbers.
What is garland?
Huh?
Gar
A garland, somewhere, somewhere, somewhere it, it is there. Go and find out who is keeping that garland. Go and find out the garland. Who is keeping that garland? A flash will come or a smell will come from uh, those who are having that garland. Small one, fifty-four pieces of garland, small one, somebody is having, some flash will come from that garland or some um, smell will come from that garland, that garland. From that garland, a flash will come or a smell will come. From neither the garland or those who are having that garland. Yes. Um, try, try, try. Yes. Try. Yes, yes, good, excellent. All move. Touch the garland. Touch the garland. Touch the gar- no garland. Yes, yes, thank you. Thank you. Congratulations. The garland um, is having somebody. What relation for you and that garland who is having somebody? What relation with you? Equal relation. What relationship between you and that uh, person who is having that garland?
My mother.
Mother, congratulations. No, sit down. இப்போ பாருங்க, இந்த தம்பி எங்கேயோ இருந்தாரு, பயிற்சி முடிச்சு வந்தாரு.
இந்த மாலை யாரோ கையில வச்சிருக்கிறாங்க, மாலை யாரோ கையில வச்சிருக்கிறாங்க, அது ஒரு பாக்கெட்ல போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னேன். இந்த அம்மா கையில வச்சிருந்தாங்க. அந்த பாக்கெட் யாரு வச்சிருக்கிறாங்களோ அவங்கள வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்ச பிறகு அவருக்கும் அந்த மாலை வச்சிருக்கிறவருக்கும் என்ன உறவுன்னு கேட்டேன். முதல்ல அந்த அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னாரு. ரியலி அந்த அம்மா சாப்பிட்டு she was eating something. அதுக்கப்புறம் என்ன உறவுன்னு கேட்டேன். என்னுடைய அம்மான்னார். இதுதான் ஆழ்மன பயிற்சி. Now you know very well about your mom. Well, how you find out really she is your mom? How?
At first, uh, when I was touching this, the way I was like, okay.
Yes.
And then when I touch her hand, I, I already know the, the sensation, the feeling and everything.
Okay. Oh,
So the first thing, yeah, yeah.
uh, she is your mother. Good, excellent. So you have come to a some level. Now in future, what you think about your education, um, by the way, applying this subconscious mind, in which level you will come?
Uh, a very high level.
High level. Okay. You, by the way of using the subconscious mind, you will come very big level, high level. Congratulations. Thank you. ஒரு அம்மாவும் பையனும் அம்மாவும் பையனும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. Mother and children somewhere else. நீங்க போய் கண்டுபிடிக்கணும் எந்த இடத்துல இருக்காங்க அன்னு கண்டுபிடிக்கணும். அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க அன்னு கண்டுபிடிக்கணும். கையில என்ன வச்சிருக்கிறாங்க, கையில என்ன வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். என்ன எங்கேயோ இருக்கிறாங்க, அவங்கள போய் கண்டுபிடிக்கணும். அவங்க யாரோ ஒருத்தர் கையில என்னமோ வச்சிருக்காங்க, அது என்ன வச்சிருக்கிறாங்க? சூப்பர். ம்
ஆரஞ்சு ஸ்மெல் வருது.
ஆ சரி, ஆரஞ்சு சுமல் இருக்குது. அந்த ஆரஞ்சு யார் கையில வச்சிருக்கிறாங்க? அந்த ஆரஞ்சு யார் வச்சிருக்காங்க?
அம்மா.
அம்மா வச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். ரைட். பையன் கையில என்னமோ வச்சிருக்காரு, என்னது? பையன் கையில ஏதோ வச்சிருக்காரு, இது என்னது? ஆ அந்த புக், இந்த முன்னால் அந்த புக்கை தொடுங்க. ரைட். ஆ ரைட், கையில வாங்க. அந்த புக்கு பேர் என்ன?
ஆழ்மனதின் அற்புத சக்தி.
அது எது? ஆழ்மனதின் அற்புத சக்தி. அதுல இங்கிலீஷ்ல இருக்கா தமிழ்ல இருக்கா?
இங்கிலீஷ்.
ஆ இங்கிலீஷ்ல அது என்ன, அதுக்கு பேர் என்ன எழுதி இருக்குது?
The power of subconscious mind.
Power of your subconscious mind. Very good.
ம்.
ஆ, நீங்க பயிற்சி முடிஞ்சு எங்கேயோ இருந்து வந்தீங்க. அம்மாவும் மகனும் ஒரு இடத்துல இருக்காங்கன்னு நேரா வந்து கண்டுபிடிச்சிங்க. அதுவும் இது சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னீங்க. அம்மாவும் மகனுங்கிறது எப்படி உங்களுக்கு சென்ஸ் ஆச்சு?
நீங்க சொன்னீங்களா இல்லையா அன்னைக்கு அம்மா அம்மா மகனும் அம்மா மகனும் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஆ,
சொல்லிட்டே இருக்கும்போது டைரக்ஷன் போயிட்டே இருந்து பட்டுன்னு ஆரஞ்சு ஸ்மெல் வந்துச்சு.
வெரி குட். சரி.
அண்ட் then இங்க வந்தோடனே அந்த பக்கமா ரிங் லைட் ஆரம்பிச்சிச்சு. ரிங் லைட் ரிங் லைட்டா.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அம்மா தாட் வருது. அதுக்கப்புறம் பையில இருக்கு நீங்க புக்ஸ்
சரி சரி, ஓகே. அந்த புக்கு இங்கிலீஷ் புக்குன்னு எப்படி தெரிஞ்சது? ஆ ஆ தடவும் போது.
சொல்லுது சொல்லுது.
ஆ, அப்போ உங்க ஆழ்மனம் சொல்லுது. அப்போ இப்போ ஆறாவது நாள் மலேசியாவிலிருந்து வந்து உங்க மேல போய் எவ்வளவுக்கு நம்பிக்கை இருக்குது?
ஐயா.
நிறைய இருக்கு, நிறைய சாதிக்கலாம். வணக்கம், வாழ்த்துக்கள். விஷ்ணு, இங்க ஒரு இடத்துல ஒரு English book power of your subconscious mind, பேர் என்ன?
ஆ
Power of your subconscious mind ஒரு இங்கிலீஷ் புக் இருக்கு. அது எங்க இருக்குன்னு போய் கண்டுபிடிங்க. Power of your subconscious mind. நல்ல மூச்சு இழுக்கணும், கையை கசக்கணும், அஞ்சு சென்ஸையும் பயன்படுத்தணும். Power of your sucks subconscious mind.
என் மனுக்கு நாக்காளி போட்டிருக்கேன், அங்கே வச்சுருக்கீங்க. எனக்கு நாக்காளி போட்டிருக்கீங்களா?
நீங்க எங்க இருக்க போய் கண்டுபிடிங்க. எங்கேயோ ஒரு very good, very good, very good. ஆ ஆ ஐயா, நீங்க எங்கேயோ இருந்து வந்தீங்க. ஒரு இங்கிலீஷ் புக் பெயர் சொன்னேன், பவர் ஆஃப் your subconscious மைண்டுன்னு சொன்னேன். எங்கெங்கோ போய் இங்க இந்த புக்கை கண்டுபிடிச்சிருங்க. எப்படி உங்களால அந்த புக்கை கண்டுபிடிக்க முடிஞ்சது?
புதுசாக அங்கே போஸ்ட் வந்துச்சு, அப்புறம் இந்த சைடு இழுத்து வந்துருச்சு.
சரி, எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது? இந்த இடத்துல என்ன சென்ஸ் வழி இதை ஐடென்டிஃபை பண்ணீங்க?
லைட்
லைட். இந்த இடத்துல லைட் தெரிஞ்சதா?
லைட் லைட்டாக. அதுக்கப்புறம் சொல்லுமே அது வந்து
சொந்தமா. அது இங்கிலீஷ் புக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நீங்கள் சொன்ன வார்த்தை.
வார்த்தை. அப்போ உங்களுக்கு சென்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மலேசியாவிலிருந்து இன்னைக்கு ஆறாவது நாள் பயிற்சி அற்புதமா இப்போ இன்னைக்கு செஞ்சீங்க. உங்களை எதிர்கால இலக்கு, லட்சியம், எதிர்கால கோல் என்ன?
உடல்நலம், குடும்ப நலம், அது மாதிரி செய்வோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் மற்றது நினை வந்தால் பார்க்கணும்.
ஓ, இப்போ உடல் நலமும் குடும்ப நலமும் நல்லா உங்களால் கவனிக்க முடியும். அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கலாம்.
அதை நோக்கி அதை நோக்கி போவோம்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அப்படிதானே? வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.